நானூறு என்ற தொடர் சொற்பொழிவிலே இணைந்து கொள்கின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான செந்தமிழ் தேனி என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். நலந்தரும் நாலடியார் நானூறு எனும் தலைப்பில் இயற்றியவர்களை பணிந்து என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன்.
வணக்கம்.
தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. இழிந்த குணத்திலும் ஓர் இழிந்த தன்மையையே வள்ளுவர் கயமை என்று கூறுகிறார். நாலடியார் பொருட்பால் அதிகாரம் முப்பத்தி ஆறு கயமை பாடல் முன்னூற்று ஐம்பத்தி ஒன்று முதல் முன்னூற்று ஐம்பத்தி ஐந்து வரை உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். பொருட்பால் அதிகாரம் முப்பத்தி ஆறு கயமை பாடல் முன்னூற்று ஐம்பத்தி ஒன்று. ஆர்த்த அறிவினர் ஆண்டு இளையர் ஆயினும் காத்தோம்பி தம்மை அடக்குப மூத்தொரும் தீத்தொழிலே கன்றி திரிதந்து எருவை போல் போத்தரார் புல்லறிவினார். நிறைந்த அறிவுள்ளவர் வயதிலே இளையவராயினும் தம் புலன்களை அடக்கி தீய நெறி செல்லாது ஒழுக்கத்துடன் இருப்பர். ஆனால் புல்லறிவினை உடைய கயவரோ வயது முதிர்ந்தோர் முதிர்ந்தோறும் தீய தொழிலே உழன்று கழுகுபோல் திரிந்து குற்றம் நீங்கப் பெறார். பாடல் முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு. செழும் பெரும் பொய்கையுள் வாழினும் என்றும் வழும்பருக்க இல்லாவாம் தேரை வழும்பில் சீர் நூல் கற்ற கண்ணும் நுணுக்கும் ஒன்று இல்லாதார் தேர்கிற்கும் பற்றி அரிது. நீர் நிறைந்த பெரிய குளத்திலே வாழ்ந்தாலும் தவளைகள் தம்மேல் உள்ள வழுவழுப்பான அழுக்கை நீக்கிக் கொள்ள மாட்டான். அதுபோல குற்றமில்லாத சிறந்த நூல்களை கற்றாலும் நுண்ணறிவு சிறிதும் இல்லாதவர்கள் அந்நூல்களின் பொருளை உணர்ந்து கொள்ள மாட்டார்கள். பாடல் முன்னூற்று ஐம்பத்தி மூன்று. கனமலை நன்னாட கண்ணின்று ஒருவர் குணனேயும் கூறற்கு அரிதலால் குணன் அழுங்க குற்றம் உழை நின்று கூறும் சிறியவர்கட்கு எற்றால் இயன்றதோ நா. நெருங்கிய மலைகள் உள்ள நாட்டுக்கு அரசனே ஒருவர் எதிரில் நின்று அவரது குணங்களை கூறுதற்கும் நா எழுதல் அரிதாகும். அப்படி இருக்க அவர் குணம் கெடும்படி குற்றத்தையே எடுத்து கூறும் கயவரின் நாக்கு எப்படிப்பட்ட பொருளால் செய்யப்பட்டதோ? பாடல் முன்னூற்று ஐம்பத்தி நான்கு. கோடேந்து அகல் அல்குல் பெண்டிர்தம் பெண்ணீர்மை சேடியர் போல செயல் தேற்றார் கூடி புதுப்பெருக்கம் போலத்தம் பெண்ணிர்மை காட்டி மதித்திறப்பர் மற்றை அவர். நற்குல மகளிர் விலை மகளிரைப் போல் தமது பெண் தன்மையை ஒப்பனை செய்து கொள்ள அறியார். ஆனால் பொது மகளரோ புதிய வெள்ளம்போல் ஆடவருடன் கூடி கலந்து தமது பெண் தன்மையை மேம்பட புனைந்து காட்டி அவர்களிடம் உள்ள பொருளை கவர்ந்து கொண்டு விலகிச் செல்வர். பாடல் முன்னூற்று ஐம்பத்தி ஐந்து. தளிர் மேலே நிற்பினும் தட்டாமற் செல்லா உளி நீராம் மாதோ கயவர் அலி நீரார்க்கு என்னானும் செய்யார் எனைத்தானும் செய்பவே இன்னாங்கு செய்வார் பெறின். தளிர் மேலே நின்றாலும் ஒருவர் தட்டினால் அன்றி அத்தளிரை தொலைக்காத உளி போல்வர் கயவர். அவர்கள் கருணை இயல்புடையார்க்கு ஓர் உதவியும் செய்யார். தம்மை தாக்கி துன்புறுத்துவார்க்கு எல்லா உதவிகளையும் செய்வார். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாலடியார் உள்ள பாடலையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், நலம் தரும் நாலடியார் நானூறு பொருட்பால் அதிகாரம் முப்பத்தி ஆறு கயமை என்னும் தலைப்பிலே உரையாற்றியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் செந்தமிழ் தேனியுமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.